அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாளை ஜுமா நாள் தொடங்கி அடுத்த ஜுமா வரைக்கும் நாம் செய்ய வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த அமலை மட்டும் நம்ம மிகச்சரியாக நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய நோக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அதில் நமக்கு வெற்றியை ஏற்படுத்தி தருவான். இந்த ஜும்மாவுக்கு இடையிலேயே நமக்கு அதை பூர்த்தி செய்து தருவான். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல் என்ன அப்படின்னா, ஜுமாவின் சுன்னத்துக்களை நிறைவேற்றிய பின் இதனை ஏழு தடவை ஓத வேண்டும். அதாவது சூரா ஃபத்தஹ ஏழு முறை ஓதணும். பின்னர் அல் ஃபத்தாஹ் என்று அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமத்தை நானூற்றி எண்பத்தி ஒம்பது தடவை ஓதணும். இவ்வாறே அடுத்த ஜுமா வரைக்கும் லுஹருக்கு பின்னால் சூரா ஃபத்தஹ ஏழு முறையும் யா ஃபத்தாஹ் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெயரை நானூற்றி எண்பத்தி ஒம்பது தடவையும் நம்ம ஓதி முடிக்கணும். இவ்வாறு நம்ம இதை ஓதி முடித்தோம் அப்படின்னா அடுத்த ஜுமாவுக்கு இடையிலேயே நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்துவான். நீங்கள் உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் இதை முன்னிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. ஏன்னா யா ஃபத்தாஹ் அப்படிங்கிறது அல்லாஹ்வினுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு திருநாமம். இதை நம்ம ஒரு முறை சொல்லிட்டு ஈமானோட ஒரு முறை நம்ம சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்முடைய துவாவை கேட்டாலே அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்து தருவான். நம்முடைய காரியத்தில் நமக்கு வெற்றியையும் ஏற்படுத்தி தருவான். நாளை ஜுமா நாள் அப்படிங்கிறது Dua qabool ஆகக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு நாள். அதுவும் ஜுமாவுடைய நேரம் அப்படிங்கிறது இன்னும் மிகச்சிறப்பான நேரம். அந்த நேரத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்து தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாளை ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் இந்த அமலை தொடங்கி அடுத்த ஜுமா வரைக்கும் நீங்கள் இதை தொடர்ந்து ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் இதை நீங்கள் சரியாக முடிச்சுட்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் இதை முடித்த உடனே உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் அழுது கேளுங்க. உங்களுடைய பிரச்சனை அது எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் லேசாக்கி தருவான். உங்களுடைய தேவை அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அல்லாஹ் உடனடியாக அதை கபூல் செய்து தருவான். அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையோட ஈமானோட இந்த அமலை தொடங்குங்க. நிச்சயம் அல்லாஹ் அனைவருடைய துவாவையுமே கபூல் செய்வான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.